மாண்புமிகு நம்முடைய பேரவைத் தலைவருடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, எங்களுடைய கூட்டணி ஆட்சி வந்திருந்தால் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதே எங்களுடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களும் சோனியா காந்தி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட திட்டம். நூறு நாள் வேலை நாங்கள் கொடுத்தோம், அதிக வேலை நாட்கள் கொடுத்தோம், சம்பளம் கொடுத்தோம், எல்லாம் கொடுத்தோம். இப்போ இல்லை, இப்போ நீங்கள் வந்து இப்போ இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நூற்றி ஐம்பது நாளுங்கிறது அதான் வந்து பொய்ன்னு நான் சொல்கிறேன். இது ஏமாற்று வேலை. மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டத்தை மத்திய அரசு, இன்றைக்கு இருக்க பாஜக அரசு நிறுத்துவதற்கு முயற்சி செய்கிறது. பேரே மாற்றிட்டாங்களே, ராம்ஜி எதுக்கு மாற்றணும்? ஃபாதர் ஆஃப் நேஷனை பேரை மாற்றிட்டு இந்த நாட்டினுடைய தேசத்தந்தை பேரை மாற்றிவிட்டு ராம்ஜி, ராம்ஜினா யாருக்கு தெரியும்? எப்படி பேரை மாற்றினார்கள்?
G Ramji,
ஆக அதான்
B P G Ramji,
G G G G ராம்ஜிக்கெல்லாம் வேலை கிடையாது இனிமேல் இந்தியாவில். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திட்டத்தை கொண்டு மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது, சட்டம் மத்திய அரசு இயற்றுகின்ற பொழுது நூறு சதவீதம் மானியமாக கொடுப்பது மத்திய அரசு தான், மாநில அரசினுடைய நிதியே கிடையாது. இந்த திட்டம் கொண்டு வந்தனுடைய நோக்கமே நூறு நூறு சதவீதம் மத்திய அரசு தான் கொடுக்கணும். அந்த சட்டத்தினுடைய தன்மையை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். நூறு சதவீதத்தை இப்போ எப்படி அறுபது நாற்பது ஆக்காங்க? நீங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கீங்களா? மாண்புமிகு நம்முடைய பேரவைத் தலைவருடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, எங்களுடைய கூட்டணி ஆட்சி வந்திருந்தால் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதே எங்களுடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களும் சோனியா காந்தி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட திட்டம். நூறு நாள் வேலை நாங்கள் கொடுத்தோம், அதிக வேலை நாட்கள் கொடுத்தோம், சம்பளம் கொடுத்தோம், எல்லாம் கொடுத்தோம். இப்போ இல்லை, இப்போ நீங்கள் வந்து இப்போ இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நூற்றி ஐம்பது நாளுங்கிறது அதான் வந்து பொய்ன்னு நான் சொல்கிறேன். இது ஏமாற்று வேலை. மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டத்தை மத்திய அரசு, இன்றைக்கு இருக்க பாஜக அரசு நிறுத்துவதற்கு முயற்சி செய்கிறது. பேரே மாற்றிட்டாங்களே, ராம்ஜி எதுக்கு மாற்றணும்? ஃபாதர் ஆஃப் நேஷனை பேரை மாற்றிட்டு இந்த நாட்டினுடைய தேசத்தந்தை பேரை மாற்றிவிட்டு ராம்ஜி, ராம்ஜினா யாருக்கு தெரியும்? எப்படி பேரை மாற்றினார்கள்?
G Ramji,
ஆக அதான்
B P G Ramji.
G G G G ராம்ஜிக்கெல்லாம் வேலை கிடையாது இனிமேல் இந்தியாவில். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திட்டத்தை கொண்டு மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது, சட்டம் மத்திய அரசு இயற்றுகின்ற பொழுது நூறு சதவீதம் மானியமாக கொடுப்பது மத்திய அரசு தான், மாநில அரசினுடைய நிதியே கிடையாது. இந்த திட்டம் கொண்டு வந்தனுடைய நோக்கமே நூறு நூறு சதவீதம் மத்திய அரசு தான் கொடுக்கணும். அந்த சட்டத்தினுடைய தன்மையை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். நூறு சதவீதத்தை இப்போ எப்படி அறுபது நாற்பது ஆக்காங்க? நீங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கீங்களா?